வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை மதியானம் 2 மணி 2:30 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் 5 மணி மட்டும், சுமார் ஒரு 7-8 மணி மட்டும் நடக்கிற சந்தை. அது போக அப்படியே கன்னிவாய் புதன்கிழமை நடக்கும். ஓகே, இப்போ வந்து மாடுகளை இறக்கிட்டு இருக்காங்க, அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் பதிவை தான் பார்க்க போகிறோம். ஜல்லிக்கட்டு காளைகள் கன்றுகள் விலை நிலவரத்தை இந்த பதிவை விவசாய ஆர்வலர்களுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் சமர்ப்பித்துக் கொண்டு ஜல்லிக்கட்டு பிரியர்களுக்காக சமர்ப்பித்துக் கொண்டு பதிவை ஆரம்பிப்போம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamil Singam channel.
இங்கே வேற பக்கத்துலேயே ஒருத்தர் முட்டை வந்துட்டா. அப்படியே பார்த்தோம்னா நல்ல பெரிய பெரிய காளைகள் வரத்திருக்கு. இந்த வண்டியில இறங்கிட்டு அழகா இறங்கிட்டேயா காங்கேயமா பட்டை கிளப்பிட்ட. வண்டி வேற வருது, மாடு எடுத்துக்கிறாங்க. முரளி ஏற்றிருக்கு. அப்படியே நின்றுட்டு பம்பு. செமையான மரளி பாய்ச்சலுங்கிறாங்க. ஏய், கவுரு எத்தனை கவுரு போட்டு வச்சிருக்காங்க. இங்க ஒண்ணு மரம் ஒண்ணு விலை முடிச்சு போயிட்டு இருக்காங்க. செம்மரை சண்டித்தனம் தாங்காம அங்க பாரு, ஒய்யால வண்டியில கயிறோட வச்சு கூட்டிட்டு வந்துருக்காங்க. செம சண்டிக்கால மிரளியா. அவர் எங்க போறது? ஓ ஓ ஓ ஓ ஓ, கொஞ்சம் எங்க நகர்றது? அது செம. அதை கொண்டாந்து ஓர்சல் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஏய் செம சண்டித்தனா. ஓ, இந்த அளவு வருதா? கயிறு போட்டு இழுக்க முடியாம கால் மாட்டிக்கிச்சு. பேசுறீங்களா? செம சண்டித்தனம் பண்ணிட்டு இருக்குது. ஆனா இது என்ன விலை வரும்?
50 ரூபா வரும்ண்ணா.
50 ரூபா வரும். என்ன ரகத்துல சேர்றது?
ரகம் இதெல்லாம்
காங்கேயம் கிராஸா?
ஆ காஞ்சிங்கிற.
காங்கேயம் கடை கிராஸ் இருக்கு.
ஆ
செம சேட்டை. ஆள் இழுத்து பிடிக்க முடியாம வண்டியில ஓட்டு கவுரு ஓட்டு கட்டி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்
இதெல்லாம் வாடியில அவுத்ததா?
ஆமாண்ணா, 4 வாடி ஓடி இருக்குண்ணா.
எத்தனை வாடி அவுத்துருக்கு? 4 வாடி ஓடி இருக்கு. சரி ஓகேண்ணா. 4 வாடி அவுத்த மாடு செம சேட்டை. அப்படியே நம்ம உள்ள போவோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு. இது கிடமாடு கிராஸ்ன்னு நினைக்கிற காங்கேயம் கிடமாடு கிராஸ். ஜி வணக்கம். இல்லை இவர் பேசிட்டோம்.
ஆ வணக்கம்ண்ணே.
நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நாப்பதுலேருந்து பக்கத்தில் வடுகப்பட்டிண்ணே.
கடுகப்பட்டி. இப்போ ஒரு கண்ணு கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கு இந்த கண்ணு?
ஆமாண்ணே, இப்போ தானே 2 பல்லு போட்டுருக்குதுண்ணே.
2 பல் போட்டிருக்கு.
ஆமாண்ணே.
இதெல்லாம் சேல்ஸு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, வீட்டில் பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்லி கொண்டாந்துருக்கோம்ண்ணே.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரேட்டு ஒரு 30 ரூபா சொல்லியிருக்கோம்ண்ணே.
30 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆள் திமிழ்ல பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. கொம்பு சிறுகொம்புல சேருமா?
அண்ணே.
சிறுகொம்புல சேருமா கொம்பு?
ஆமாண்ணே,
இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
30 ரூபாண்ணே.
30 ரூபா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கண்டிப்பாக பண்ணலாம்ண்ணே.
இதெல்லாம் ஜல்லிக்காகுமா?
சரி ஆமாண்ணே.
ஜல்லிக்கு ஆகும்.
ஆ
கலர் நல்லா ஜம்முன்னு இருக்கு. காய்ச்சல் இருக்கா?
வாசல் இருக்கண்ணே, பக்கத்தில் போனேன்.
செம்ம சேட்டையா இருக்கு மாட்டிருக்கு.
ஆமாண்ணே.
ஆள் நல்லா ட்ரெயினும் பண்ணியிருப்பீங்களா இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன கான்டாக்ட் பண்றாங்க நம்பர் இது இருந்ததுன்னா சொல்லிடுங்க.
நம்பர் சொல்லட்டுமாண்ணே?
ம்
88 700 16 132.
ஆ சரி ஓகே. சரி அப்படியே நீங்களும் கூட போய் நில்லுங்க, ஸ்டில் ஒன்று எடுத்துக்கலாம்.
என்னை விடாதண்ணே, என்னை விடாதண்ணே.
அது போக இதெல்லாம் கிடையில சேர்றதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது வரைக்கும் மரம் எல்லாமே சேல் முடிஞ்சிருச்சு. எல்லாமே அட்டகாசனமான காளை, ஜல்லிக்கட்டு காளை இதெல்லாம் இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இங்க ஒன்று இறக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ஏரியா நாட்டு மாடு மைய அப்படி உள்ள போகும். இது வந்து நாட்டு மாடு கிராஸ் நினைக்கிறேன். காளை 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு எத்தனை பல்லுனா இருக்கும்? பல் ரெண்டே பல்லு. காளை பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படி இந்தல பார்த்தோம்னா கெடமாடுன்னு நினைக்கிறேன். காங்கேயம் கெடை கிராஸு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? தெரியாது. சரி ஓகே, தெரியாதுன்றாங்க ஒரே பேச்சில், அதனால அப்படியே அடுத்து போயிடலாம். அடுத்து இங்க ஒன்று பார்த்தோம்னா இதுவும் கிராஸ் மாதிரி தான் தெரியுது. ஓ ஓ ஓ, ஆள் ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறான், நகர்ந்துக்கிட்டே இருக்கேன்.
வணக்கண்ணே. ஆமாண்ணே.
இது வந்து என்ன ரேட் வருங்க?
அதான் 40 ரூபா சொல்கிறேண்ணா. ஆ, பல்லு 4 பல்லுண்ணே. போயிருக்கண்ணே, போயிருக்கேன். வெளியூரத்துக்கு போயிருக்கு. ம்,
எப்படி போக்கு மாடா நின்று விளையாடுமா?
போக்கு தானே.
போக்கு மாடு தான். 4 பல் 40 ரூபா ரேட் சொல்லுங்க. இது என்ன நாட்டுல சேருங்க? கடமாட்டுல சேருமா இல்ல
கிடமாடு தானே.
நாட்டு மாடு தான்? வீட்டுல வளர்த்துறதா?
கிடமாடு, கிடமாடு. ஆ,
ஜெயங்கொண்டம் சேருமா?
ஜெயங்கொண்டம் ஜெயங்கொண்டம்.
அரியலூர் ஜெயங்கொண்டம். இது என்ன ரேட் வருதுங்க?
55 ரூபா சொன்னேன்.
5 பல்லுங்க.
55 55 சொன்னேன். பல்லு சேர்ந்த மாடு தான்.
55 பல்லு சேர்ந்த மாடு. 35 ரூபா ரேட் சொல்றீங்க. 35 ரூபா சொல்றீங்களா?
55 சொன்னேன்.
35ஆ?
ஆமா,
சரி சரி. என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க?
50 ரூபா வந்தா கொடுப்போம்.
50 ரூபா இருந்தால் கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
இதுலேயே வந்து வேற என்னென்ன கலர்ல வச்சிருக்கீங்க?
செவலையில இருக்கு, மயிலையில இருக்கு, வெள்ளையில இருக்கு.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
7708042160.
சரி ஓகே. அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் அதுலேயே பார்க்குற ஜம்முன்னு ஒரு மாடு நிற்கிது, காளை நிற்கிது. சரி ஐயா, இது என்ன விலை வரும்? என்ன விலை வருங்க ஐயா?
55,000 வரும்.
55. பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ம், பல்லு 6 பல்லு.
வாடியில ஊற்று மாடுங்களா?
வாடியில் அவுத்த மாடு.
எத்தனை வாடி ஊற்றுறீங்க?
ஒரு 5 வாடி அவுத்த மாடு.
சரி, நல்லா மாடு பார்க்குற ரெண்டு பாய்.
நல்லா நின்று பாயும். ஆ
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ
இல்லை சந்தைக்கு சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாமா?
ஓ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
4 மாடு வச்சுருப்போம். 3 மாடு 4 மாடு.
இன்னும் 4 மாடு இருக்கு. நம்பர் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்துடும் வாங்கிக்கலாம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அரியலூர் சைடு வரும்.
அரியலூர். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நல்லா கருந்தாரையில சேர்ற அருமையான மயில கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 1.5 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். கருந்தாரைக்கு நல்லா கருக்காய் ஏறிட்டு இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
அதே 30 ரூபா 27
27னா ஃபைனல் கொடுக்கலாம். சுழியில எந்த கோளாறு இல்லை இல்லைல்ல?
அது இல்லை இல்லை இல்லை,
சரி ஓகே. இது மாதிரி எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
கொண்டு வந்து எல்லாம் கொண்டு வந்து ஒன்றே இருக்கு.
இது ஒண்ணுதான் இருக்கு.
அதனால கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
கொண்டாந்ததெல்லாம் கொடுத்தாச்சு. மாடு பார்க்க நல்லா லட்சணமா ஜம்முன்னு இருக்கு. அது மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நல்லா கை முட்டல் பாய்ச்சல் இது இல்லை, நல்லா தொடருக்கு போனா கூட எதுவும் பண்றது இல்ல, கப்பிச்சு குணமா இருக்குது.
அதெல்லாம் குணமா அதெல்லாம் நல்லா இருக்கு.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இதுமே சொல்லிருங்க.
98 65 043 706.
706. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பாக்குறது நல்லா கண்ணு, அருமையான கண்ணு.
அங்க திரும்புடா. வா
அதே மாதிரி காங்கையில் ஒரு செவலை கிடாரி ஒன்று வந்திருக்காங்க.
வா.
ஐயா தான் வந்திருக்காரு. ஐயா வணக்கம், உங்க பேருங்க?
ஆ வணக்கம். என் பேர் பிச்சை.
சரி, நீங்க வந்து இப்போ கருமறையில சேர்ற
ஆ மர.
என்ன விலை வருங்க? என்ன விலை வருங்க இந்த காளை?
விலையா 25 ரூபா சொன்னான்.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
இந்த 1.5 வருஷத்துக்கு கண்ணு.
அதே அந்த கிடாரிங்க, காங்கேயம் கிடாரி, அது 1.5 வருஷம் தான்.
அது அதுதான். ஆமாம், ஒரு ரூபா 2 வருஷத்துக்கு குழந்தை.
அது என்ன விலை சொல்றீங்க?
அது 25 ரூபா சொல்கிறேன்.
25 25 சொல்றீங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ
அப்படியே நம்பரையும் தர முடியுங்களா?
ஆ
சொல்லிடுங்க அப்படியே.
ஆ பையனு இல்லை, அந்த பையன் நம்பருக்கு சொல்லு. ஆ மைக்கா 91 59 45 92 85.
ஊர் வந்து வல்லநாடுங்க.
வல்லநாடு பக்கத்து தேனூர்.
சரி ஓகேங்க. அண்ணா வணக்கம். இந்த கண்ணு வந்து எத்தனை வயசு கண்ணு இருக்குங்க?
இந்த ஒரு வயசு 1.5 வயசு இருக்கும்.
1.5 வயசு இப்போ. என்ன ரேட்னா வருது?
நாங்கள் 24 சொல்லிட்டு இருக்கோம்.
24 சொல்றீங்க.
ம்.
ஆள் பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. எப்படி வீட்டுல வளர்த்துறீங்களா?
வீட்டில் வளர்ந்தாதே. ம். எவ்வளோடா? 10 ரூபாய் இருக்குது.
இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க. சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு தான் கொண்டு வருவோம்.
சந்தைக்கு தான் வரும். சந்தையில வந்து வாங்கிக்கலாம். பேருங்க?
பிச்சை பிச்சை பிச்சை.
பேரு பேரு. சரி ஓகே. தேனி மலை மாடு தானே?
இல்லை இல்லை, வடக்கு உள்ள மாடு நாங்கள் வடக்கு வாங்கினது.
வடக்கு உள்ள மலை மாடு. நல்லா வெளில பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. ரொம்ப என்ன இது கவுட்டி கம்பள சேருமா? கவுட்டி கம்பள சேருமா?
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல.
கரெக்ட்.
இதுதான் நேரு கும்பா இருக்க பார்த்தேன்.
நேரு கம்பா இருக்கு. இது என்ன விலைன்னா வரும்?
ஒரு 51 சொல்கிறேன்.
51. பல்லுனா
பல்லு முளைச்சிக்கிச்சு.
மாடியில அவுத்துமாடா? எத்தனை வாடி அவுத்துருக்கு?
அதெல்லாம் நமக்கு தெரியாது,
அதெல்லாம் கணக்கு தெரியாது, மாட்டுக்காரங்கிட்ட தான் கேட்கணும்.
வியாபாரி வாங்குது.
சரி ஓகேண்ணா.
மறுபடி எப்படி டைவு என்ன வேலை பின்னாடி எங்க சேரி போகுது, அதை பார்த்துட்டு செம செம வேலை பண்ணிட்டு இருக்கியா. பின்னாடி பகம் ஓடி மாட்டிருக்கு.
முடி. ஆமா, இந்த பாரு, மாட்டுக்காரன் தான் கேட்கணும். மாட்டுக்காரன்.
ஆனா அதுக்கு பின்னாடி வேற இன்னொரு மாடு. என்ன ரேட்னா வருது?
40 ரூபா சொன்னா.
40 ரூபா சொல்றீங்க.
ஆ,
ஏ வாடியில இது அவுத்திருக்கா? எத்தனை வாடி அவுத்திருப்பீங்க?
2 வாரம் தான் வந்துச்சு.
2 வாடி. போக்கு மாடா நின்று விளையாடுமா?
போக்கு மாடுறேன்.
போக்கு மாடுதான்.
ஆமா,
40 ரூபா சொல்றீங்க. இதுலயே கண்டு வேணா கிடைக்குமா?
கண்டா வெள்ளை இருக்கு. அது என் மகன் வளர்க்கணுங்கிறான்.
நம்ம தான் வளர்க்கணும். அதாவது சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ,
சரி, ஓகே. அது போக மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. இரு இரு இரு, நான் போயிடுறேன். நம்ம இப்ப பாத்துக்கிறது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. எப்படி வாடியில வந்துருக்கீங்களா?
ஆ வந்துருக்கோம்.
எத்தனை வாடியில இறங்கிருக்கு?
ஒரு 20 வாடி வந்துருப்போம்.
7 வாடி. இப்போ வந்து சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க. என்ன வேலை வருது?
37 ரூபா சொல்கிறோம்.
37. பல்லுமா?
6 புல்லு.
6 பல்லு. இந்த மாதிரி மாடுகள் வேணா கன்றுகள் வேணா உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாமா?
ஆ கரெக்ட்.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
வீட்டில் ஒரு 3 நிற்கிது.
3 நிக்குது. அதெல்லாம் பெரிய மாடா இல்லை சிறுசா?
பெரிய மாடு.
பெரிய மாடு. காய்ச்சல் அதிகமாக கிடைக்கும். நம்பர் தர முடியுமா? ஃபோன் நம்பர் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். உங்க பேரு?
லோகநாதன்.
சரி, ஓகே. ஐயா வணக்கம். உங்க பேரு?
பேர் செல்வராஜ்.
செல்வராஜ். இந்த கண்ணுக்கு வந்து எத்தனை வயசு இருக்குங்க?
19 மாசம் ஆகுது.
19 மாசம் ஆகுது.
ஆமா,
எல்லாம் இப்பவே ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டேங்குது.
என்ன விலை வருங்க அது?
இது ஒரு 65 ரூபா சொன்னேன். 5 ரூபா சொன்னேன். இல்லை, ஏதோ சொல்லி சுத்தம் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, ரெட்டை நாடு நல்ல லட்சணம்.
திமிரு முகலட்சணம் எல்லாமே ஜம்ம மும்முன்னு இருக்கு.
ரெட்டை நாடு நல்லா நல்லா இருக்கு. காலை சுத்தம், சுழி சுத்தம் எல்லாமே நல்லா சுத்தமா இருக்கு.
சரி, ஓகே. இது என்ன ரெண்டு ஃபைனல் கொடுப்பீங்க?
60 ரூபா இல்லை, 60 ரூபாய் விடாம இருந்தா கொடுப்பேன். ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்து கரும்போர் கருமறையில சேர்ற அருமையான கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மும்முரமா எட்டி எட்டி விழுந்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலைன்னு தெரியல. என்ன விலைங்கண்ணாமாங்கண்ணா? என்ன விலைங்க இது? தெரியல. அவரை தான் கேட்கணும், மாட்டுக்காரர் தான் கேட்கணும். அது போக 3 காலம் கொண்டாந்துருக்காங்க. மும்முரமா விலை மோதிட்டு இருப்பாங்களேட்டு இருக்கு. கரும்பூர்ல சேர்ற அருமையான காளை. கேட்டு பார்ப்போமா? 30,000?
சொல்லு.
அதான் எத்தனை ரூபாய் அவர் பேசிட்டு இருக்காரு.
இதா நானா சொல்றேன், 47 ரூபா.
47. கருமரா கரும்பூர்ல சேருமா செம்பூர்ல சேருங்க?
ஆமா, கரும்பொருளும் சேர்ந்தாலும் செம்பொருளும் சேர்ந்தாலும் அதான் பவர். ஆமா
ரெண்டு கலர் மிக்சிங், மொத்தம் 3 கலர் மிக்சிங் தான்.
ஆமா, அதான் பவர்யா. வாடி அடுத்து அப்படியே 7 ஆளை தாண்டும். ஆமா,
எனக்கு ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
17 40 ரூபாய்க்கு குறையாது.
40 ரூபாய்க்கு குறையாது. அதெல்லாம்
அதெல்லாம் அது வந்து 55 குறையாது.
55 குறையாது. எல்லாமே ரேட் ஹையஸ்ட் தான்.
ஆமா ஆமா ஆமா, ஹையஸ்ட் தான்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாமா?
உடனே நம்பர் சொல்லுவேன், சொல்லட்டுமா? நம்பர் 97 51 74 59 69.
சரி, ஓகேண்ணா. பேரு?
என் பேர் அருணாச்சலம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதெல்லாமே வட இந்திய மாடுகள். மாடு வாங்குற கேரளால இருந்து வந்திருக்கு. உங்க பேரு? அமீர். சரி, ஓகே. எல்லாம் நம்மளை சொல்லிடுவாங்கப்பா, வியாபாரம் ஆகல அதாகல. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.